ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு மருத்துவம் மிக்க ஒரு கஞ்சி காய்ச்ச போகிறோம். மஞ்சள் கஞ்சி காய்ச்ச போகிறேன். இப்போ வெதர்களும் அப்படி இப்படி எனக்கு கொஞ்சம் தடிமன் ஆக்கிட்டுது. அப்போ தடிமனுக்கு வந்து இந்த கஞ்சி வந்து நல்லதாக. அந்த தடிமன், நீண்ட நாள் இருமல், நெஞ்சு நோய் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த கஞ்சி வந்து நல்லதாக என்று சொல்லி ஒரு புத்தகத்தில் பார்த்தேன் நான். அப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் வந்து இதால் அரை கப்பு பச்சை அரிசி, சிவப்பு பச்சை அரிசி எடுத்து வச்சுக்கிறேன். தவிடு நீக்கிய சிவப்பு பச்சை அரிசி. அதுக்கு வந்து நான் வந்து அந்த புத்தகத்தில் வந்து ஒரு இப்படி ஒரு சுண்டு, இது வந்து ஒரு சுண்டு, ஒரு சுண்டு அரிசி என்றால் அதுக்கு ஒரு மேசக்கரண்டி சீரகம், காத்தைக்கரண்டி மிளகு, காத்தைக்கரண்டி மிளகு, பத்து உள்ளி, சிறிய துண்டு வந்து மஞ்சள், மற்றது தேங்காய்பால். தேங்காய்பால் வந்து இதால் ஒரு டம்ளர் தேங்காய்பால், தடிப்பான பாலாக இருக்கணும். ஒரு ஒரு கப்பு காணும். மற்றது பத்து உள்ளி. இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். அப்போ நான் வந்து அரைவாசி தான் காய்ச்ச போகிறேன். ஒரு சுண்டு எடுக்கலை, இதில் அரை கப் தான் காய்ச்ச போகிறேன். அப்போ அரை கப்புக்கு வந்து நான் வந்து அரை மேசக்கரண்டி சீரகமும் காத்தைக்கரண்டியோட கொஞ்சம் குறைஞ்ச மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். அஞ்சு உள்ளி எடுத்து வச்சுருக்கிறேன். மற்றது வந்து மஞ்சள். மற்றது இதில் வந்து பால் இன்னும் ரெடி பண்ணல. பால் தேங்காய் இன்னும் பால் புளிஞ்சு எடுக்கணும். அப்போ அதுக்கு முதல் வந்து நான் இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன் அரிசி போடுறதுக்கு. அப்போ தண்ணி கொதித்து வர இந்த அரிசியை நான் கழுவி போட்டு போட போகிறேன். இப்போ தண்ணி கொதிச்சிட்டது, நான் இந்த அரிசியை போட போகிறேன். இப்போ எல்லாம் போட்டுட்டேன். நம்ம நாங்கள் சிலாவி விடுவோம். இந்த கஞ்சி நான் இதுக்கு முத இது ஒரு காலம் செய்யலை, இதுக்கு முதல்ல ஒரு நாளும் செய்யலை. இன்றைக்கு தான் முத முதல் செய்து குடிக்க போகிறேன். தடிமனுக்கு நல்லதான். பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம் இன்றைக்கு. இதை கொஞ்சம் உப்பும் போட்டு விடுவோம். இது வந்து உப்பு, இதையும் போட்டு கலந்து விடுவோம். இப்போ வந்து ஒரு மூடியால் மூடி விடுவோம். இப்போ இந்த மாதிரி நுரையாக வந்து இப்படி கரையில் இருக்கும். இதெல்லாத்தையும் அள்ளும், இல்லாட்டி இது ஒரு அழுக்கு மாதிரி இருக்குது. முக்காப்பதம் அவிஞ்சு வரணும். வந்த பிறகு தான் நாங்கள் அந்த பாலெல்லாம் விடணும். என்னம்மா அவிய இருக்குது, அவிஞ்சு வரட்டும்.
இப்போ அரிசி அவுந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது. நான் வந்து இப்போ நற்சீரகம் வந்தது மிளகு எல்லாத்தையும் மற்றது உள்ளி இதெல்லாம் இடிக்கணும். இதுக்குள்ளே போட்டு தான் நான் இடிக்க போகிறேன். இப்போ அம்மி என்றால் அம்மியில் வடிவை அரைச்சிட்டு போடலாம். நற்சீரகம், மிளகு, உள்ளி, மஞ்சள் அம்மியில் அரைச்சிட்டு போடலாம். அப்போ கிரைண்டர்லேயும் இது அரைக்கல. அது இப்போ இங்கே ம அம்மி இல்லை, அதனால் நான் வந்து கிரைண்டரில் வடிவை அரை விடாது. அப்போ இதில் உரலில் போட்டு தான் இடிக்க போகிறேன். இதை இதை இடிச்சிட்டு அப்புறம் உள்ளியை போட்டு இடிப்பேன். பாருங்க, இப்போ இதை அரைச்சிட்டு நான் அந்த குறை குறைப்பாக தான் இருக்குது. இப்போ அம்மி ஏண்டா பட்டு போல் அரைக்கலாம். இதில் வந்து பட்டு போல் வராது, ஆனால் ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ இதுக்குள்ளே உள்ளியையும் போட்டு இப்போ நாங்கள் இடிப்போம். மஞ்சள் வந்து நான் இப்போ இதுக்குள்ளே போடல, நேரடியாகவே அங்கே போடுவேன் யோசிக்கிறேன். இப்போ நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ உள்ளி வந்து முக்கால் பதமாக இருக்க இடித்து போட்டுட்டு கடைசியாக பிறகு மிளகு சீரகம் போடலாம். ஆனால் நான் எல்லாத்தையும் ஒன்றாக தான் போட்டு இடித்தேன். நான் இப்போ எங்களுக்கு இது வந்து நல்லா கரைஞ்ச மாதிரி வந்துட்டுது, அவிஞ்சு வந்துட்டுது நல்லா. இனி நாங்கள் இதுக்குள்ளே மஞ்சளை நான் நேரடி இதுக்குள்ளே போடுறேன். ஒரு டீஸ்பூன் அப்படி போடுவேன், ஒரு அரை டீஸ்பூன், இல்லை அரை இல்லை கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சள் இதுக்குள்ளேயே போட்டுட்டேன். இப்போ வந்து நான் வந்து பால் மற்றது அடித்த அரைச்ச கூட்டு அதையும் போடணும். இப்போ நான் வந்து பால் விடுறேன். நான் அரை டம்ளர் விடுறேன். இப்போ நான் வந்து அரை கப் தான் எடுத்தேன், நான் அரை சுண்டு. அப்போ அதால் அரை கப்பு. இப்போ ஒரு சுண்டு அரிசியில் செய்கிறதா என்றால் ஒரு டம்ளர் பால் விடலாம். தடிப்பான பாலாக இருக்கணும். நான் இப்போ அரைச்ச கூட்டை போட போகிறேன், மிளகு சீரக கூட்டு. இப்போ மிளகு சீரக கூட்டு போட்டுட்டேன். இப்போ நல்லா கொதித்து வரட்டும். எங்களுக்கு நல்லா அந்த தடிப்பாக இல்லாமல் நல்லா கஞ்சி மாதிரி வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி கலந்துக்கலாம். இதில் பாறை எப்படியும் பிறகு தடிப்பாக வரும். அப்போ கஞ்சியாக குடிக்கணும்னு சொன்னால் அது கஞ்சி தானே, கொஞ்சம் சுடு தண்ணி கலக்கலாம். நான் கொஞ்சம் சுடு தண்ணி விடுறேன். உப்பு கொஞ்சம் காணாது, நான் கொஞ்சம் உப்பு போடுறேன். இப்போ உப்பெல்லாம் பார்த்து செக் பண்ணி பார்த்தேன். உப்பெல்லாம் இப்போ காணும், நல்லா இருந்தது. வாயில் வச்சு பார்க்க அந்த கஞ்சி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா மஞ்சள் கலர், இதுக்கு பேர் வந்து மஞ்சள் கஞ்சி. ஆனால் பெருசாக மஞ்சள் தெரியலை. மஞ்சள் கலர் நான் காணான்னு திருப்பி கொஞ்சம் போட்டேன். நான் சில நான் போட்ட மஞ்சள் குறைவோ தெரியலை. சில அந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டால் கொஞ்சம் நல்ல கலர் வருமாக்கும். அது வந்து ஒரு சிறிய துண்டு மஞ்சள் ரெண்டு போட்டு இருக்கு அந்த புத்தகத்தில்.
இது நாங்கள் அரைச்ச பவுடர் தானே, அது போட்டது. ஆனால் பெருசாக மஞ்சள் கலர் மாதிரி தெரியுது, இந்த நேரடியாக தெரியுது. வீடியோவில் கொஞ்சம் இன்னும் குறைவாக இருக்குது கலர். இது இந்த மஞ்சள் கஞ்சி இப்போ எங்களுக்கு கொதிச்சு வந்துட்டுது பாருங்க, கொதிச்சு வந்துட்டுது. இனி நான் வந்து அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இப்போ தடிமன் வந்தாக்கள் இருமல், நீண்ட நாள் இருமல், நெஞ்சு நோய்க்கு இது செய்து சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருந்தது, நிஜமாகவே நல்லா இருக்குது. இப்போ தேங்காய் பாலெல்லாம் விட்டது தானே பாருங்கோ. சுவை மிக்க மஞ்சள் கஞ்சி இருமலுக்கு தடிமனுக்கு எல்லாத்துக்கும் நல்லதான். இன்றைக்கு தான் முதல் முதல் செய்தேனா. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக வந்திருந்தவங்க யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.